தமிழக வெற்றி கழகத்தில் முதல் பிரம்மாண்ட மாநாடு அறிவிப்பு. Vijay நடத்தும் அரசியல் கட்சி மாநாடு இப்பொழுது எங்கிருந்து தொடங்குகிறது என்பது குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. தன்னுடைய கட்சியில் பெண்களுக்கு அதிக அளவில் முன்னுரிமை கொடுக்க உள்ளாராம் Vijay. மேலும் ஊழல் செய்துவிட்டு பிற கட்சிகளில் இருந்து அதீத செல்வாக்குடன் வந்தாலும் அவர்களை தன் கட்சியில் சேர்க்க கூடாது என்பது உறுதியாக உள்ளாராம் Vijay. அதே போல சினிமா பிரபலங்களும் தன் கட்சியில் பெரிய அளவில் முக்கியத்துவம் Vijay கொடுப்பாரா என்பது சந்தேகம் என்கின்றனர். அதே போல ஏப்ரலில் நடக்க இருக்கும் தனது பிரம்மாண்டமான அரசியல் மாநாட்டை மதுரையில் நடத்த இருக்கின்றாராம் Vijay. மதுரை எப்போதுமே அரசியல்வாதிகளுக்கு ராசியான இடம். குறிப்பாக Vijay ஆரம்ப காலத்தில் சினிமாவில் வளர்ந்துவிட்ட விஜயகாந்த் கட்சி மாநாட்டை தொடங்கிய இடமும் இதுதான் என்பதால் மதுரை தேர்ந்தெடுத்து உள்ளாராம் Vijay. மதுரை மாவட்ட அரசியல்வாதிகளுக்கு ராசியான இடம் என்பது அனைவரும் அறிந்தே. கமல்ஹாசனும் மதுரையில் இருந்து அரசியல் பயணத்தை தொடங்கினார். இப்பொழுது Vijay யும் அதே உணர்வை பின்பற்றப் போவதாக தெரிகிறது.